இப்படிப்பட்ட இந்த வஹி செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நமக்கு தரப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உயிரோடு இருந்த காலத்திலே இறைவன் புறத்திலிருந்து அருளப்பட்ட இந்த இறை செய்தியை நமக்கு திருமறை குர்ஆனாகவும், அந்த திருமறை குர்ஆனுக்கு விளக்கமாக தன்னுடைய சொல்லின் மூலமாகவும் தன்னுடைய செயலின் மூலமாகவும் தன்னுடைய அங்கீகாரத்தின் மூலமாகவும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த சமுதாயத்தை வழி நடத்தி சென்றார்கள். அவர்களோடு அந்த வஹி செய்தி அவர்களுடைய மரணத்தோடு நின்றும் போய்விட்டது. அல்லாஹ் அதை சொல்லுகிறான், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இன்றைய தினத்தோடு உங்களுக்கு இந்த மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கி விட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தோடு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் உயிரோடு இருந்து நம்மை வழிநடத்திய காலத்தோடு இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு நாளை மறுமையிலே ஈடேற்றத்தை பெற்றுத் தருகிற இந்த ஏகத்துவ மார்க்கம் பரிபூரணப்படுத்தப்பட்டு விட்டது. நூறு சதவிகிதத்தையும் இறைவன் தந்து விட்டான். அல்லாஹ் தந்துவிட்ட இந்த மார்க்கத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த மார்க்கம் பூர்த்தி செய்யப்பட்டு விட்டது. அவர்களுடைய மரணத்தோடு வஹீயினுடைய வருகை நின்று விட்டது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மரணித்து ஒரு நிமிடத்திற்கு பிறகு ஒரு புது வழிமுறை, ஒரு புது காரியம் மார்க்கத்தின் பெயரால் உருவாகி இருந்தால் கூட அது மார்க்கம் கிடையாது, அது இஸ்லாம் கிடையாது என்கின்ற தெளிவான இஸ்லாத்தின் அடிப்படையை திருமறை குர்ஆன் நமக்கு நிறுவுகிறது. ரசூலுல்லாஹோடு மார்க்கம் பரிபூர்ணப்பட்டு விட்டது என்றால் அதற்கு பொருள் என்ன? அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மரணித்த பிறகு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த பிறகு, அதற்கு பிறகு ஒரு நிமிடமோ அல்லது ஒரு நாளோ ஒரு வருடமோ ஒரு யுகமே கடந்து ஒரு விஷயம் உருவாக்கப்பட்டால் கூட அது இஸ்லாமாக ஆகாது என்பதுதானே இந்த வசனத்தில் சொல்லப்படுகின்ற இஸ்லாத்தின் அடிப்படை விதியாக இருக்குது.